செட்டுக்கு. அந்த மாதிரி அவர் பெற்ற அந்த ஹரிபாபு கிட்ட தான் இவர் போய் அசிஸ்டண்டாக சேர்றாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் எம்ஜிஆர் சதிலீலாவதியில் நடிக்கிறாரு. நடித்து இவர் என்ன பண்ணுறாரு, அந்த மேக்கப் போடுற காலத்தில் நல்லா கவனிங்க, அப்போ தான் மாயக்காரின்னு ஒரு படமா, அந்த படத்தில் திரு எம்ஜிஆர் நடிக்கிறாராம். அவர் தான் மேக்கப் மேனா போட்டு அப்போ தான் பழக்கம் மறுபடியும் பழக்கமாகதான் பழக்கமாக அந்த படம் பாருங்கள், படமே எடுக்கப்படலையாம். என்னடா எடுக்கப்படலைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் பாக்தாத் திருடன் படத்தில் எம்ஜிஆருக்கு திரு அந்த மேக்கப் மேன் இருக்கார் பாருங்க, அண்ணன் பேசுகிறோன்னே, அந்த மேக்கப் மேன் என்ன பண்ணுறாரா, ரெண்டு மணி நேரம் மேக்கப் போட்டாராம். யார்? ராமதாசனுக்கு ரெண்டு மணி நேரம் மேக்கப் போட்டு ஒரு சைனாக்காரன் மாதிரி வருவாராம் வெளியே. ஒரு ஒரு அந்த வைஜெயந்தி மாலா ஒரு பாட்டு கொடுக்குற, யாருக்கு டிபிக்கு கொடுக்க பார்க்குறேன்னு ஒரு பாட்டு நான் பார்த்துருக்கேன். அந்த பாட்டுக்கு ஒரு சைனாக்காரன் மாதிரியே ஒரு பண்ணாராம் பாரு. ரெண்டு மணி நேரம் மேக்கப் எடுத்துட்டாராம். பெரிய பேர் ஆயிடுச்சான். அதாவது படம் சுமாராக தான் போச்சான், ஆனால் அந்த மேக்கப்புக்கு பெரிய பேசப்பட்டுச்சான். அதுதான் என் வாழ்க்கையில் திருப்பு.